தமிழ் கற்பவர்கள் அனைவருமே ஆர்வம் கொள்ளும் வகையிலே இந்த திருமுறைகளை ஓதுவதால், அதுதான் முக்கியம், இந்த திருமுறைகளை ஓதுவதால் இடர் கெடும், துன்பம் போகும், அல்லல் அரும், துன்பங்கள், அமரர் உலகு ஆகவே அமர் தேவர் உலகத்துக்கு செல்லலாம், இடர் கெடும் அல்லல் அரும் அமரர் அமரர் உலகு ஆளலாம் என்று கிட்டத்தட்ட நானூத்தி நான்கு வகையிலே இந்த பதிகத்தை பாடுவதனால் ஏற்படுகிற பயன்களை ஞான சம்பந்த பெருமான் வலியுறுத்தி பாடியுள்ளார். ஐந்து இடங்கள்ல சொல்கிறார், ஆணை நமதே. இந்த பாடலை படியுங்கள், நிச்சயம் இறைவன் அருள்வான். ஆணை நமதே என்று அறுதியிட்டு உறுதியாக குறிப்பிடுத்து காட்டுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட நான் எதற்கு சொல்கிறேன், மாணிக்க வாசகரோ நான் குறையாக சொல்லவில்லை, மாணிக்க வாசகரோ திருவாசகரோ சொல்லாத ஏதும் குறிப்பிடாத இந்த ஞான குழந்தை ஆணை நமதே என்று ஐந்து இடங்களிலே உறுதியிட்டு சொல்கிற பொழுது இறைவனுடைய அருள் நமக்கு கிட்டும் என்பதை உறுதியாக, அப்படிப்பட்ட முறையிலேதான் காலம் கவிஞனை படைக்கிறது, கவிஞன் காலத்தை படைக்கிறான் என்று அறிஞர்கள் கூறுவார்கள் அல்லவா? அதை போல ஞானசம்பந்தருடைய இந்த தனிப்பெரும் சிறப்புகளை எல்லாம் தோடுடைய செவியன் என்று சொல்லப்படுகிற திருப்பதிகம் ஆகவே விளக்கிக் கொண்டு திகழ்கிறது. இப்படிப்பட்ட ஞானசம்பந்தருடைய எல்லா பதிகங்களும் இப்படி விளங்குதல் காணலாம். ஆகவே ஒவ்வொரு பாடல்களிலேயும் அவர் சைவ சித்தாந்தத்தினுடைய சிறப்பை ஒரு பாடலிலே எடுத்து காட்டுகிற சிறப்பை பார்க்கிறோம். அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிற அந்த ஞானசம்பந்தருடைய பாடல்கள் என்று சொல்லப்படுகிற பொழுது ஒரு பாடல் விளையாததொரு தெளிவாகவே பதி பசு பாசம் என்பதை சொல்லுகிறார். அந்த பாசம் பதி என்கிற இடத்துல மட்டும் தலைவன் என்று சொல்லுகிறார். மீதி இடத்துல எல்லாம் ஞானசம்பந்த பெருமான் பதி பாசம் தலைவன் என்று குறிப்பிடுகிறார். பதி என்ற இடத்துல தலைவன் என்பதையும் பாசம் பசு என்பதை அப்படியே குறிப்பிடுகிறார். விளையாததோர் பரிசில் வரும் பசு பாச வேதனை உன் தலையாயின தவிர அவ்வருள் தலைவன் அன்னதே சார்பாம் களையார் தரு கதிராயிரம் உடையாயனோடு முளை மாமதி தவறும் உயர் முதுகுன்றம் அடைவோமே. திருமுதுகுன்றத்திலே பாடிய பாடல் இந்த பாடல். அந்த திருமுதுகுன்றத்திலே அருளி செய்த நட்டபாடை பெண், அந்த நட்டபாடை பண்ணிலே அமைந்த இந்த திருப்பதிகத்திலே ஆகவே உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன், அந்த எம்பெருமான் அணுக்கமாக நின்று அருள் புரிவதற்கு இடமாக இருக்கிற திருக்கழுக்குன்றம், வேது திருமுதுகுன்றம், ஆகவே விருத்தாசலம் திருமுதுகுன்றத்தை பாடுகிறார். அப்படி திருமுதுகுன்றம் என்பதை சொல்லுகிறார். இப்படிப்பட்ட இந்த தலத்திலே உள்ள இறைவனுடைய தலை, அந்த தலைவனை தலைவன் என குறிக்கிறார். அந்த பதி என்கிற ஒரு சொல்லுதான் இல்ல, மற்ற சொல் சைவ சித்தாந்தத்தினுடைய அந்த சொற்றொடர்களை எல்லாம் பயன்படுத்துகிறார். உயிர்களை பசு என்ற சொல்லால் குறிக்கிறார். அதே போல பசு என்ற சொல் கட்டுற்றது என்பதை சொல்லுகிற பொழுது பாசம், பாசத்தினாலே கட்டுற்றார்கள் என்று சொல்லுகிற பொழுது உயிர்களுக்கு தடையாய உள்ள பொருள்கள் என்று சொல்கிற பொழுது பாசம், வேதனை, ஒன்தலை என்ற பெயரால் குறிக்கின்றார் திருஞான சம்பந்தர். அப்ப பசுக்கள் இப்படிப்பட்ட இவற்றையெல்லாம் தவிர்த்து உய்யும்படியாக அருள்பவன் யார் என்று சொன்னால் தலைவன் என்று குறிப்பார். அப்ப தலைவன் என்பதை பதி என்ற பொருள் இல்லாம இப்படி பசு பாச வேதனை ஒன் தலை ஆயின தவிர அருள் தலைவன் என கூறியிருக்கிறார். அதனால சைவ சித்தாந்தத்தினுடைய பதி, பதிக்கும் பதிலாக பதின்னு சொல்லல, தலைவன் என்று சொல்லிட்டார். அதனால தலைவன் என்று சொல்லக்கூடிய அந்த பரம்பொருள், அந்த பரம்பொருளை இந்த பசுவாகி ஆன்மா அடைய வேண்டும் என்று சொன்னால் பாசமாகி ஆன்மா ஆணவம் கன்மம் மாயையை விடுத்து அந்த பதியாகிய இறைவனை உய்யும்படி அருளுகின்ற தலைவன் என்று சொன்னால் அது இறைவன் தான், பரம்பொருள் தான் என்பதை எடுத்து காட்டுகிற சிறப்புக்குரிய பதியத்தை பாடி நிறைவு செய்கிற சிறப்பை பார்க்கிறோம். இப்படி அவருடைய பாடல்கள் எல்லாம் சைவ சித்தாந்த கருத்துக்களை எடுத்து காட்டுகின்றன. அதனாலதான் திருமுறைகளினுடைய பிழிவுதான் சாத்திர கருத்துக்கள். அதனால்தான் அப்பர் பெருமான் தோத்திரமும் சாத்திரமும் ஆனார்தாமே என்று குறிப்பிடுகிறார். அதனால திருமுறைகளுடைய கருத்துக்களினுடைய பிழிவு சாத்திர கருத்துக்கள். அந்த சாத்திர கருத்துக்களுடைய கருவூலமாக இந்த அவர்களுடைய பதிகத்திலே இருந்து நாம் தெள்ளத் தெளிவாக இந்த சைவ சித்தாந்த கருத்துக்களை நுண்ணிதின் உணர்ந்து மகிழலாம். இப்படி ஒவ்வொரு பாடல்களிலேயும் இந்த சைவ சித்தாந்தத்தினுடைய கருத்துக்களை எண்ணி நாம் சிந்திக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
ராஜேஸ்வரன் விட்டு சென்ற இடத்திலிருந்து நான் தொட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். அழகாக ஞானசம்பந்தருடைய நட்டபாடை பண்ணில் தொடங்கி சைவ சித்தாந்த வடிவிலே அவற்றை படம் பிடித்து காட்டினார். காலையில் நான் விட்டுட்டு போன இடமும் அவர் கொண்டுட்டு போன இடமும் இப்போ நான் தொடரப்போற இடமும் ஒன்றே. காரைக்கால் அம்மையார் பாடினார் என்று சொன்னேன். நட்டபாடை துத்தம் கைக்கிளை விளரி தாரம். இதை சொல்லலாமே உங்களுக்கு புதுசாக இருக்கும். துத்தம் கைக்கிளை விளரி தாரம். துத்தம் கைக்கிளை விளரி தாரம் உழை இலி ஓசை. இதுதான் ஏழு சுரங்கள். என்ன இன்னைக்கு சொல்லக்கூடியது? சாரி கமா பத நீசா.
சட்ஜமும் ரிஷபம் காந்தாரம் இப்படி சொல்லிட்டு போறாங்க. நம்ம பாட்டி என்ன, ஞானசம்பந்தருக்கு மூத்த பாட்டி, கிபி நாலாம் நூற்றாண்டினுடைய இறுதி ஐந்தாம் நூற்றாண்டு அம்மா, தாயார், பேயர், முதல் இயலிசை புலவர். என்ன, இளங்கோவடிகள் பாடிய பாடல் கிடைத்துள்ளது, என்ன பண்ணில் அவை பாடப்பட்டன என்பது கிடைக்கவில்லை. ஆனால் அம்மையார் பாடிய பாடலும் கிடைத்துள்ளது, என்ன பண்ணில் பாடினார் என்பதும் கிடைத்துள்ளது. இப்ப சொல்றோம் இல்லையா, துத்தம் கைக்கிளை விளரி தாரம் உழை இலி ஓசை பண் கெழுமப்பாடி, இவற்றை சுவையோடு இனிமையோடு கெழுமமோடு நலிவோடு பாடி. இது நாம் சொல்றது எல்லாமே காரைக்கால் அம்மையாருடைய திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுனித்தம் துந்துபி தாளம் வீணை, அந்த பாடலுக்கு எதெல்லாம் இசைக்கருவிகள் வந்தன? தோல் கருவி வந்தது, நரம்பு கருவி இசைத்தது, மத்தளம், கரடிகை, வன்கை, மென்கை, தோல், தமருகம், குடமுழா, மொந்தை, இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருந்த நாலாம் நூற்றாண்டில் இறைவன் திருமுன்பு இசைக்கப்பட்ட இசைக்கருவிகள், இசைக்கப்பட்ட இசைக்கருவிகள். தத்தனை விரவினோடு ஆடும் இத்தனை கருவிகள் முழங்க துத்தம் கைக்கிளை என்று சொல்லக்கூடிய ஏழு சுரங்கள் அடிப்படையில் அமைந்த பாடலுக்கு பா பாடல் பாட இசைக்கருவிகள் முழங்க எங்கள் அப்பன் ஆடும் இடம் ஆலங்காடே. எங்கள் அப்பன் ஆடும் இடம் திரு ஆலங்காடே என்று காரைக்கால் அம்மையார் பாடினார். நாங்கள் காரைக்கால் அம்மையார் என்று சொல்வது வழக்கம் இல்லை. ராஜேஸ்வரன் அவர் இருக்கிறது அங்கே காரைக்கால் தான். எங்களுக்கு வந்து தாயார் சன்னதி, இது போல அம்மையார் சன்னதின்னு சொன்னால் காரைக்கால் அம்மையார். வைணவத்தில் தாயார் சன்னதின்னு சொல்லுவாங்க, நம்ம அம்மையார் சன்னதி என்று சொன்னால் அவங்க தான். அதுவும் இந்த மாதத்தில் மாங்கனி திருவிழாவோடு இருந்து இப்போதான் முடிஞ்சிருக்கு அம்மையார் சன்னதி. அந்த அம்மா தான் முதல் இயலிசை புலவர், கிடைத்த முதல் இயலிசை புலவர். இந்த பாடல் பாடியது நட்டபாடை. இப்ப நாம் பண்ண பாருங்க, துத்தம் கைக்கிளை விளரி தாரம் உழை இழி ஓசை பண் கெழும பாடி, இது நட்டபாடை. அந்த நட்டபாடையில் தான் ஞானசம்பந்தருடைய முதல் திருப்பதிகம் அமைந்துள்ளது. இப்போ ராஜேஸ்வரன், பேராசிரியர் ராஜேஸ்வரன் மிக சிறப்பான முறையில் அதில் இருக்கக்கூடிய சைவ சித்தாந்தம் சொன்னார் இல்லையா? அதே பாடலுக்கு நான் இப்பொழுது பண்டைய பண் இசை முறை, இறைவன் திருமுன்பு பாடிய முறை, இன்று பாடப்படும் முறை, ரெண்டு அர்த்தம் புரியுதா? பாடிய முறை எது, பாடுகின்ற முறை எது? ஆனா ஏதோ ஒரு அளவுல இன்று வரை பாடிக்கொண்டு வருகிறோம் என்பது உண்மை. அந்த இசை வடிவம் கெடாம். ஏன்னா அந்த இப்போ தோ நான் பேசுறது முழுக்களும் பதிவு பண்ணிடுறது, நாள்தோறும் பதிவு பண்ணி கம்ப்யூட்டரில் பதிவு பண்ணி வச்சிருவேன். ஏன்னா நாளைக்கு ஒரு காலத்தில் தொகுக்கும் பொழுது எல்லாம் கிடைக்கும். அப்படி தொகுத்து தொகுத்து தான் ஒன்று ஒன்றா போ. நாளைக்கு வீழியும் காழியும்னு என்னுடைய நூல் தஞ்சை பெரிய கோயிலில் வெளிவருது. இந்த பன்னாராய்ச்சிக்கென்றே தன் வாழ்நாள் முழுக்களும் வாழ்ந்த ஒரு பெரியவர் குடந்தைப்பா சுந்தரேசனார் என்று ஒரு பெரியவர். அவரும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் சிலப்பதிகார இசை ஆய்வுக்காக இங்கே வந்து தங்கியிருந்தவர். பன்னாராய்ச்சி வித்தகர் குடந்தைப்பா சுந்தரேசனார் என்று. அவருடைய நூற்றாண்டு விழா முடிந்ததனால் அவரை பற்றிய ஒரு நூலும் வீழியும் காழியும் என்ற ஒரு நூலும் நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தஞ்சை பெரிய கோயில் நடராஜர் மண்டபத்தில் வெளிவர எங்களுடைய நூல் வெளியே வருகிறது. இதெல்லாம் பேசுகிற பேச்சை பேச்சோட விடாம அவற்றை தொகுத்து நூலாக்கி விடுவது. அதே மாதிரி இங்கே வரும்பொழுது அதையும் த தட்டச்சு பண்ணி கொண்டு வந்துடுறது, இல்லைன்னா கிடைக்காது. ஏன்னு கேட்டால் இன்று பதிவு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஞானசம்பந்தர் எப்படி பாடினார் என்று பதிவு செய்ததற்கு வாய்ப்பு இல்லை, இல்லையா? ஆனால் வழி வழி வழியாக வழி வழி வழியாக வழி வழி வழியாக பாடிய நிலையை வைத்துக்கொண்டு ராஜராஜ சோழன் காலத்தில் திருமுறைகள் தொகுத்த பொழுது அதை எந்த பண்ணில் எப்படி பாடுவது என்ற ஒரு முறையும் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வம்சத்தில் வந்த ஒரு பெண்ணால் தான் பண்ணமைக்கப்பட்டது. நான் இப்ப சொல்லிக்கிட்டு உங்களுக்கு புரியுதா? திருமுறையை முதலில் தொடங்கி வைத்தவர் ஒரு பெண், காரைக்கால் அம்மையார். ஐயா சொன்னார் இல்லையா திருக்கடை காப்பு என்று, அந்த திருக்கடை காப்பை தொடங்கி வைத்தவர் காரைக்கால் அம்மையார். பதிகந்தோறும் பத்து பாடல் பதினோரு பாடல் பாடும் முறையை தொடங்கி வைத்தவர் காரைக்கால் அம்மையார். பன்னமைதியோடு பரமனை பாடக்கூடிய வழிமுறையை நமக்கு தொடங்கி கொடுத்த கர் நம்மளுடைய தென்னக இசையின் தாய் காரைக்கால் அம்மையார். அவர் காலத்துல இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட ஒரு இசை மரபு இல்லை. அதனாலதான் காஷ்மீரில் வாழ்ந்த சாரங்கதேவன் அதை கண்டுகொண்டு தேவார வர்த்தனின்னு எழுதினான். ராஜேந்திர சோழ ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் வடநாட்டுக்கு படையெடுத்து செல்லும் பொழுது அவனோடு கூட சென்ற நம் தமிழகத்தினுடைய ஓதுவா மூர்த்திகள் அங்கங்கே பாடி பரவி அவற்றை பதிவு செய்த மரபு இந்தியாவினுடைய வடகோடி வரை நம் தேவாரம் ஒலித்தது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் தேவாரம் பாடுவார் இல்லை, இல்லையா? வேதனையா இருக்கு. தமிழாசிரியர்களுக்கு கூட கற்பிக்கும் பொழுது அதை பண்ணோடு கற்பிப்பாரும் இல்லை. இருந்திருந்தா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் இசைத்தமிழ் பாக்கள் நம்மிடம் இருக்கின்றன. தமிழை தெய்வத்தமிழாக மாற்றியது நம் தேவார பாடல்கள். தமிழை இறைவன் முன்னால் பாட வைத்து பார்த்து மகிழ்ந்தது நம்முடைய வைணவ பாசுரங்கள். அந்த தெய்வம் இந்த தமிழுக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பாடியோர் பின்னால் சென்று சென்று பல அற்புதங்களை அவர்களுக்கு நிகழ்த்தி காட்டியது இந்த இசைப்பாடல். பரவனை பரமனை மகிழ்வித்த பன்னிசை பாடல். ஞானசம்பந்தர் பாடத்தான் செய்தார். எப்படி தெரியுமா பாடினார்? தோடுடைய செவி என் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி. நான் சொல்றது புரியுதா? தோடுடைய செவி என் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி. அது ஏன் உங்க கையில தாளம் விடுது? அந்த சந்தம் இழுக்குது இல்ல? தோடுடைய செவி என் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி.
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலர் ரான்முனை நாட்பணின் ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றி. இதுக்கு நம்ம கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் போடுறோம்ல, அது போல இந்த இசைப்பாட்டுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் உண்டு. அதுக்கு பேரு கட்டளை என்று பெயர், சந்தம் என்று பெயர், மெட்டு என்று பெயர். தானனா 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 தானா தன தானா. தோடுடை செவி என் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி. தாளத்துல காடுடை சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலர் ரான்முனை நாட்பணின் ஏத்த அருள் செய்த தானனா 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 தானா தன தானா. இதுதான் பாடிய முறை, பாடுகின்ற முறை, பாடுகின்ற முறை. தோடுடைய செவி என் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கல்வன். மாறி போச்சு. ஏன்? காலங்காலம் காலங்காலம் மாற மாற தாளத்துக்கும் ராகத்துக்கும் பாட்டுக்கும் செய்யுளுக்கும் ஓசைக்கும் சொல்லுக்கும் ஒழுங்கு உண்டுங்கிறதை உணர்ந்தால்தான் இவற்றை காப்பாற்ற முடியும். காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலர் முனை நாட்பணி ஏத்த அருள் செய்த பேடுடைய பிரமாபுரம் மேவிய இவனன்றே பெம்மானிவனன்றே. அதான் நட்டபாடை. இந்த நட்டபாடை இன்று வரை வாழ்கிறது. கோயிலில் சாமி புறப்படும் பொழுது நாதஸ்வரக்காரரும் தவில்காரரும் புறப்பாட்டு இசைன்னு ஒன்று வாசிப்பாங்க. அதுக்கு பேர் மல்லாரின்னு பேர்.
என்ன மல்லாரின்னு பேரு. அந்த மல்லவாரி நட்டபாடை, அந்த மல்லாரி நட்டபாடை தொடக்கப்பண், தமிழிசையினுடைய தொடக்கப்பண், தமிழிசை தொடங்கிய பண். தொடங்கி வைத்தவர் அம்மையார், தொடர்ந்தவர் ஞானசம்பந்த பிள்ளையார். அம்மையார் தொடங்கினார், பிள்ளையார் தொடர்ந்தார். அந்த பிள்ளையார் தொடர்ந்ததுல இருபத்தி ரெண்டு பதிகங்கள், முதல் திருமுறையில இருபத்தி ரெண்டு பதிகங்கள் இருக்கு. ஒரு செய்தி, எவ்வளவு நேரம்னு எவ்வளவு எவ்வளவு ஆ நாலு மணி. என்னால் நாலு மணிக்குள்ளே எங்கே எங்கே போய் நிற்பேன்னு எனக்கு தெரியாது. என்னை போட்டை கழட்டி விட தான் எனக்கு தெரியும், நிற்கிறது எங்கன்னு தெரியும். நீங்கள் அதை சொல்லிடுங்க, ஏன்னா நான் நாளைக்கு சொன்னேன் என் நூல் வெளியீட்டெலாம் இருக்குன்னு. ஆனாலும் கூட திருமுறைகளை தொகுத்த, நான் சொன்னேன் இல்லையா, பாடிய பாடல்கள் எல்லாம் அங்கெங்கே கிடைக்க இருக்க கரையான் தின்றது போல, மனிதன் சுவைச்சதை விட கரையான் நல்லா சுவைச்சிருக்கு இந்த திருமுறை சுவடிகளை. சுவைத்தது போக சுவைத்தது போக கிடைத்தவற்றை எடுத்து கிடைத்தவற்றை எல்லாம் தொகுத்து நம்பியாண்டார் நம்பி அவற்றை திருமுறைகள், திருமுறை என்று பெயர். முறை முறையாக வைத்தால் அது வெறும் முறைன்னு அர்த்தம். அது என்ன முறை? பேசுவதற்கு ஒரு முறை இருக்கு, சாப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்கு, வணக்கம் சொல்றதுக்கு ஒரு முறை இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்கு இல்லையா? ஒரு ஒழுங்கு, ஒரு கட்டுப்பாடு, ஒரு அமைப்பு, முறை. இப்போ ராஜேஸ்வரன் பேசிட்டு போனார் பாருங்க, திருக்கடை முதல் தோடுடைய செவியன் என்ற அந்த பதிகத்துல பதினோரு பாடல் இருக்கிறது. ஏழு பாடல் வரை பொதுவாக இருக்கும், எட்டாவது பாடல் வேறொரு வகையாக இருக்கும், ராவணனை பற்றி இருக்கும். ஒன்பதாவது பாடல் புத்தர் சமணர்களை பற்றி இருக்கும், அயன் மாலை பற்றி பத்தாவது பாடல் இருக்கும். பதினோராவது பாட்டு பலன் கூறும் பதிகமாக இருக்கும். கிடைத்த கிடைத்த நான் சொல்றதை கொஞ்சம் வார்த்தைகளை கொஞ்சம் க கவனமாக கேட்டுக்கணும். கிடைத்துள்ள, இன்று வரை கிடைத்துள்ள திருஞான சம்பந்தர் பதிகங்கள் முன்னூத்தி எண்பத்தி ஆறு, மூணு எட்டு ஆறு, முன்னூத்தி எண்பத்தாறு பதிகங்கள்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரலையும் கிடைத்தது முன்னூத்தி எண்பத்தி மூணு. பிறகு ஒன்று கிடைத்தது, பிறகு ரெண்டு கிடைத்தது, தற்பொழுது கிடைத்திருப்பது மூணு எட்டு ஆறு, முன்னூத்தி எண்பத்தி ஆறு. இதுல முன்னூத்தி எண்பத்தி மூன்று பதிகங்கள் வரை கிடைத்தவற்றை நம்பியாண்டார் நம்பி, இப்ப நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேட்டுங்க. இந்த சாஸ்திரங்கள் எப்படி வாழ்கிறதோ அவற்றை போல சோ தோத்திரங்களாகி இந்த திருமுறைகளை வாழ வைத்தது பன்னிசை, இசைப்பாடல். இவற்றை அமைக்கும் பொழுது நம்பியாண்டார் நம்பி என்ன பண்ணார்? கிடைத்தவற்றை எல்லாம் தொகுத்தார். தொகுத்து திருஞான சம்பந்தர் பாடியதை மூன்று திருமுறைகளாக அமைத்து கொடுத்தார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒன்று ரெண்டு மூணு திருஞான சம்பந்தர் பதிகங்கள், நாலு அஞ்சு ஆறு திருநாவுக்கரசர் பதிகம், ஏழு சுந்தரர் பதிகம், எட்டு திருவாசகமும். சொல்லுங்க, இனிமே அப்படி சொல்லாதீங்க, திருச்சிற்றம்பலக்கோவைன்னு சொல்லுங்க. அந்த நூல் பேர் என்ன? திருச்சிற்றம்பலக்கோவை. நமக்கு சுருக்கி சுருக்கி சுருக்கியே பழக்கப்பட்டதுனால திருக்கோவைட்டோம். இந்த நேர்முக பயிற்சி இதுல கலந்துகிட்டதனுடைய அடையாளம் என்ன? எங்க யாரு பேசினாலும் திருச்சிற்றம்பலக்கோவைன்னு சொல்லுங்க. அப்போ புரிஞ்சு, இது மாதிரி நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன நினைப்பேன் தெரியுமா? ஆகா, ஒரு நல்ல ஆசிரியர்கிட்ட இவர் கேட்டிருக்கார். இதெல்லாம் ஒரு அடையாளம், திருச்சிற்றம்பலக்கோவை. இதுல முதல் ஏழு திருமுறைகள், அதுல முதல் மூன்று திருமுறைகள் ஞானசம்பந்தர் என்று தெரியும். ஏன் ஞானசம்பந்தர் முதல் மூன்று திருமுறைகளாக அமைத்த முறை எது? நான் சொன்ன முறைன்னு தானே சொன்னேன். ஒரு பதிகந்தோறும் பதினோரு பாடல்கள் அமைவது என்பது ஒரு முறை இல்லையா? பதினோரு பாடல்கள் அமைவது ஒரு முறை. எட்டாவது பாடலெல்லாம்